இதுல seeman ஒரு பெரிய ஒரு பீகத்தை எடுத்து எல்லாருமே அலற வச்சுட்டார். பாரதியார் வர்சஸ் பெரியார். இப்போ பாரதியார் பெரியார், இதுல பெரியாருக்காக முரசொலி எழுதியிருக்கா? ஸ்டாலின் பேசுறாரா? உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரா? கே பி முனுசாமி பேசுறாரா? விஜய் பேசுறாரா? அப்ப seeman ஜெயித்துட்டார. அவங்க வந்து மோடிக்கு பிரதமரா வாக்களிச்சவங்க எடப்பாடியை புறந்தள்ளி சீமானுக்கு வாக்களிப்பாங்க. இதுதான் சீமானுக்கு அரசியல் வியூகமும் கூட. அதுல எடப்பாடியை மட்டுமில்ல, Stalin, Edappadi and untested not proved களத்துக்குள்ள வராத பாப்புலாரிட்டி கொண்ட கிரௌட் கெப்பாசிட்டி கொண்ட கட்சி ஆரம்பிச்ச லெட்டர் பேடா இருந்த விஜயும் பெரியாருக்காக நிற்கிறாப்ல. seeman பெரியாரை கடுமையாக விமர்சிச்சு நிற்கிறாப்ல. இந்த இடம் தான் சீமானுக்கு துணிச்சலான முடிவு. Fortune favours the brave. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பிராமண குழுக்கள் மத்தியிலையும் சீமானை கடுமையா தூக்கி கொண்டாடுறாங்க. இது இது இதுல உலகம் ஃபுல்லா உள்ள பிராமணர்கள் வந்து சீமானை தூக்கி பிடிக்கிறாங்க. பிராமணர்கள் மட்டுமல்ல, பாரதியாருங்கிறது ஜாதி கடந்த ஒரு கவிஞர்னு சொல்லும் போது எல்லா பல எரு பற எருக்கும் பல எருக்கும் மரவருக்கும் விடுதலை விடுதலைன்னு எல்லாத்தையும் தான் அவர் பாடுறார். எல்லாத்தையும் தான் அவர் பாடுறார். விடுதலை சுதந்திரம்னு சொல்லும் போது அவருக்கு பாட்டிலே இருக்குது. seeman அதெல்லாம் நிறைய வெளிப்படையா சொல்றார். ஸோ இந்த இடத்துக்குள்ள இதை எதிர்த்து மதிர்த்து மறுத்து கருத்தாளம் பண்ணக்கூடியவங்க வந்து ப்ரோ பெரியாரிஸ்ட் எல்லாம் ஸ்டாலின் பக்கம் இருக்கிறாங்க. பாரதியார் ஓட சிறப்புகளை சொல் சொல் சொல்லக்கூடிய seeman பக்கம் மற்ற தரப்பு வந்து போல்ரைஸ் ஆகுறாங்க. அது கண்ணுக்கு எதிராக தெளிவா தெரியுது. seeman இந்த இடத்துக்குள்ள எதுலையும் கிளியர் கட்ட கிளாரிட்டியோட தெளிவா நிற்கிறார். இதுதான் சீமானுக்கு பலம். இந்த பலத்துலதான்
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
கவனம் தம்பி.
சார், சமீபத்தில் seeman அவர்கள் வந்து பாரதியார் புகழ் போற்றுவோம்னு சொல்லிட்டு ஒரு மேடையில் வந்து கலந்துக்கிட்டார். அதன் பின் வந்து ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிகளில் வந்து seeman பங்கு கொள்றார் அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் வந்து ஒரு பக்கம் வைக்கப்படுது. ஆனால் அந்த பொதுக்கூட்டத்தில் seeman அவர்கள் பேசும்போது பாரதியாரை பற்றி பேசுறது தான் பாகிஸ்தான் கூட நான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்துருக்காரு. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இதுல seeman ஒரு பெரிய ஒரு பீகத்தை எடுத்து எல்லாருமே அலற வச்சுட்டார்.
இதுவும் வீகமாக தான் பார்க்கலாமா?
பெரிய வியூகம். பாரதியார் வர்சஸ் பெரியார். பாரதியாரையும் வ உ சி ஐயரையும் தமிழன் இல்லைன்னு எனக்கு எவன்டா சொல்லி தந்தான்னு மொத மொத அவர் பாரதியாரை பற்றி இன்னைக்கு இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல வரும்போதே பேசினார். இப்போ நம்பர் ஹரிஹரன் பேசுவாப்புல, இந்த தினத்தந்தியில் இருக்கார்லான்னு தம்பி, அவன்லாம் சொல்லுவான் சீமான் பெரிய அளவு நிற்காருன்னா, ஆனால் எல்லாரும் ஜெயலலிதா ஜெயலலிதான்னு நிற்கிறாங்கன்னாங்கிற மாதிரி வருத்தப்படுவாப்புல ஹரிஹரன். அன்னைக்கு அவர் அந்த இதை எடுத்துட்டார். பாரதியாருங்கிறது பிராமண சமுதாயத்தையும் தாண்டி புரோக்ரஸிவ் அவுட்லுக்குள்ள பலரும் பாரதியாரை வந்து ஒரு ஆதர்ச புருஷனா எடுத்து செயல்படுறது தமிழ் மண்ணை நம்ம பார்க்குறோம். அதில் பல சமூகத்தை சேர்ந்தவர்கள், பெண்கள் பலரும் இருக்கிறாங்க. பட் சீமான் இன்னைக்கு இதுல எடுக்கக்கூடிய இந்த விளைவுங்கிறது பிராமண சமுதாயத்து மத்தியில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. இப்போ எதிர் திசையில பெரியார் வைக்கிறார். அப்ப இந்த இடத்துக்குள்ள தந்தை பெரியார், திராவிட கழக ஐயா தளபதி வீரமணி, இவங்க எல்லாருமே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், அதை பெரியாரோட அந்த அமைப்புகள் எல்லாமே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை ஆதரிக்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள இருக்கிறாங்க.
இருக்காங்க.
எல்லா திராவிட அமைப்புகளும் இருக்கிறாங்க. கே பி முனுசாமி அவர் வந்து பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. எடப்பாடியோட இதுல தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. பாஜகவை இரிட்டேட் பண்ணதுக்கு பெரியாருக்கு பாரத ரத்னான்னு அவங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. விஜய் தமிழ் மண்ணில் வரும்போது தன்னை பாஜக கைக்கூலின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக பெரியாரை முன்னெடுத்து தான் வந்தார். இப்போ பாரதியார் பெரியார், இதுல பெரியாருக்காக முரசொலி எழுதியிருக்கா, ஸ்டாலின் பேசுறாரா, உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரா, கே பி முனுசாமி பேசுறாரா, விஜய் பேசுறாரா? அப்ப சீமான் ஜெயித்துட்டார.
புரியுது.
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர், எட்டு விழுக்காடு வாக்கெடுத்த ஒரு கட்சியின் தலைவர், ஒரு அமைப்புல பாரதியார் வர்சஸ் பெரியார்னு பாரதியார ஓட சிறப்புகளை அவர் பேசுறாரு. அதுல பெரியாரை இடித்துரைக்கிறார், பெரியாரை இடித்துரைக்கிறார், விமர்சனம் பண்றார், கடுமையா விமர்சனம் பண்றார். எனக்கும் பெரியாருக்கு பிளஸ்ஸையும் பேசுவேன், மைனஸையும் பேசுவேன். நான் நம்ம அதுல சீமானுக்கு வியூவை நம்ம முழுமையா ஏத்துக்கிட்டு போகணுங்கிற கட்டாயம் கிடையாது.
நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க.
பெரியாரோட பிளஸ்ஸையும் நான் பேசுவேன், மைனஸையும் நான் பேசுவேன். எனக்கு அதுல ஆன் மெரிட் பெரியாரை எப்படி பார்க்கணுமோ அப்படி நான் பார்க்கிறேன். ஆனா பாரதியாரை யாரும் பார்க்கறது இல்லை இதுவரை. சீமான் பாரதியாருக்காக பெரியாரே விமர்சனம் பண்றாரு. பாரதியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்கிறார். பாரதி பாஜக கூட பாரதியாருக்கு பாரத ரத்னா கேட்கல. ஸோ சீமான் இந்த இடத்துக்குள்ள அரசியல் ரீதியா பெருசா ஸ்கோர் பண்றாரு. மேலும் அவரு தன்னோட வீகப்படி ஆறு பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. ஒன்னு ரெண்டு இல்லை, ஆறு பேரை போடுறாரு. இது வந்து இப்ப நீங்க பெரியார் காமராஜ் இதுல இந்த ஒரு கருத்தை நான் முன்வைக்கிறேன். நடந்த விஷயம்தான், ஆதாரபூர்வமானதான். ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாவது முறை காமராஜர் வந்து முதலமைச்சராகிறார்.
நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை பெற்று அவர் முதலமைச்சராகிறாரு. அந்த முறை நெஹ்ருக்கு காமராஜரோட ஒரு விழுக்காடு அதிகம், நாற்பத்தி ஆறு நெஹ்ருக்கு, காமராஜருக்கு நாற்பத்தி அஞ்சு, பிரதமருக்கு நாற்பத்தாறு, முதல்வருக்கு நாற்பத்தஞ்சு. அவர் முதலமைச்சராகிறாரு. ஆனதில் அவருக்கு மினிஸ்ட்ரியில் வந்து பிராமணர்கள் யாரும் இல்லை, பிராமணர்களை மினிஸ்ட்ரியில் சேர்க்கல. உடனே பெரியார் சொல்றாரு, பச்சை தமிழனை கண்டேன், உங்களுக்கெல்லாம் தலைவர் கா தமிழனா தலைவராக காமராஜ் தான் வந்திருக்கான்னு பயங்கரமாக புகழ்ந்துக்கிட்டு பெரியார் சொல்றாரு, பார்ப்பனர் இல்லாத மந்திரி சபை, காமராஜரை பாராட்டுகிறேன், காமராஜ் துணிச்சலை பாராட்டுகிறேன், அது இதுன்னு இவர் புகழ்ந்து தள்ளுறாரு. காமராஜ் வந்து என்ன பார்க்குறாருன்னா, என் கட்சிக்கு நூற்றுக்கு எண்பது பிராமணர்கள் ஓட்டு போடுறாங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் முதலமைச்சர் ராஜாஜி தரப்புக்குள்ள நிற்பாங்க. ராஜாஜி ஒரு பெரிய தலைவர் தான், அவர் இவர் காமராஜ் அமைப்போடு இருக்கிறார். ராஜாஜி தனியாக நிற்கும் போது ஒரு நாலு பிராமணர்ல ஒருத்தராவது ராஜாஜிக்கு இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
தனியார்
மூணு பிராமணர் வந்து காமராஜுக்கு தான் போடுவாங்க, ஒரு செவன்டி பர்சன்ட் வரை காமராஜ் தான் போடுவாங்க. அவர் என்ன பண்றாரு, ஆர் வெங்கட்ராமன் தஞ்சாவூர்ல எம்பிஆர் ஜெயித்தவர், அவரை ரிசைன் பண்ண சொல்லிவிட்டு அவரை தொழில்துறை அமைச்சராட்டு மந்திரி சபையால் சேர்க்கிறார். அப்போ பெரியார் சொன்னாருங்கிறதுக்காக காமராஜ் வந்து பெரியார் பாராட்டிட்டாரு, என்னமா நான் பிராமணர் இல்லாத மந்திரி சபையை கொண்டு போகணும், அவர் கொண்டு போகல, ஒரு பிராமணரை வந்து அங்கே இடத்துக்குள்ள அமைச்சராட்டு நியமிக்கிறார்.
அமைச்சராக கொண்டு வந்து
ஸோ இந்த அரசியல் களம்ங்கிறது பிராமண சமுதாயத்திற்கு எதிர்ப்பு கிடையாது, எதிர்ப்பு ஓட்டு கிடையாது பிராமண சமுதாயத்துக்கு. இதான் உண்மை. இருக்கலாம், உங்களுக்கு வந்து கருத்தியல்ல எதிர்ப்பு இருக்கலாம், தமிழக ஊடகத்துறையில எதிர்ப்பு இருக்கலாம், கமலாலயத்தில் எதிர்ப்பு இருக்கலாம், எல்ஐசியில எதிர்ப்பு இருக்கலாம், பேங்க்ல எதிர்ப்பு இருக்கலாம். சாதாரண மக்கள் மத்தியில பிராமண சமுதாயத்துக்கு எதிர்ப்புங்கிறது இல்லை.
எதிர்ப்பு கிடையாது.
அப்படி இருந்ததுன்னா பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா வந்து எப்படி வந்து அவங்க நாற்பது விழுக்காடு வாக்கெடுக்க முடியும்?
முதல்வராக புரியுது.
எம்ஜிஆரே பெறாத ஒரு வாக்கை ஒரு தனி கட்சியா தனி அமைப்பா காமராஜருக்கு பிறகு ஜெயலலிதா தானே நாற்பது விழுக்காடு பெற்றாங்க. எம்ஜிஆரே வந்து கூட்டணின்னு தானே போயிட்டு இருந்தாரு. ஜெயலலிதா தனியார் ரெட்டலை விட்டு நாற்பது விழுக்காடு எடுத்தாருங்களே, எம்ஜிஆர் கூட்டணியிலே முப்பது விழுக்காடு தானே எடுத்தாங்க. அப்போ பிராமண சமுதாயத்துக்குங்கிறதுக்கு எதிர்ப்பு இல்லைங்கிறதா நூற்றுக்கு நூறு, மக்கள் மத்தியில் எதிர்ப்பு இல்லைங்கிறதா நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விவகாரம். மீண்டும் சொல்றேன், திராவிட கழகம் எதிர்ப்பாங்க, கமலாலயத்துக்குள்ள எதிர்ப்பு இருக்கும், எல்ஐசி, தமிழக பத்திரிகை உலகம், பேங்கு, இங்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கும். ஏன்னா அங்க அவங்க எக்கச்சக்கம் இருக்கிறாங்க. ஸோ அந்த எதிர்ப்புங்கிறதே ஒரு சமூகம் பெரிய அளவில் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தால் எதிர்ப்பு இருக்கும். பிராமணர்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்துல மூணு விழுக்காடு தான். எங்கேயும் வந்து பிராமணர் ஆதிக்கம், பிராமண மற்றவனை இது பண்ணாங்கிற மாதிரிலாம் எங்கேயும் இருக்காது. ஸோ ஓட்டிங் பேட்டில் பிராமண சமுதாயத்துக்கு எதிர்ப்பு கிடையாது. சீமான் இந்த கருத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் ஆறு பிராமணர்களை வந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேண்டிடேட்டா போடுறாரு. இந்த அமைப்புல சீமான் பேசலாமா பேசக்கூடாதான்னு சொல்லும்போது சீமான் பேசணும்னு முடிவு அவரு தெளிவா எடுத்துட்டார். அப்ப அதுல பலமுறை அந்த அர்ஜுனமூர்த்தி அவரெல்லாம் கொஞ்சம் அது சீமான் அங்கே பேச வைக்கிறதுல பாஜகவில் ஒரு முக்கிய தலைவர், அவரெல்லாம் கொஞ்சம் இது பண்ணாரு. ஸோ சீமானோட அந்த நிலைப்பாடுங்கிறது அரசியல் ரீதியா பிராமண சமுதாயம் மூணு விழுக்காடுன்னு சொல்லப்படுது. திகாக்காரங்களும் அவங்களை மூணு விழுக்காடுன்னு சொல்றாங்க. அவங்க வந்து மோடிக்கு பிரதமராக வாக்களிச்சவங்க எடப்பாடியை புறந்தள்ளி சீமானுக்கு வாக்களிப்பாங்க. இதுதான் சீமானுக்கு அரசியல் வியூகமும் கூட. அதுல எடப்பாடியை மட்டுமில்ல, ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் நம்ம சொல்லாண்டாம், பலன் நிரூபிக்காதவர், அவரை போட்டு நம்ம பேசி இது பண்ணாண்டாம். பட் என்றாலும் ஊடகங்கள் அவரை பிம்பப்படுத்துறதுனால அவரையும் நான் குறிப்பிடுறேன். அவரும் பெரியாருக்கு சீடர் தானே.
ஆமா,
அப்போ இந்த இடத்துக்குள்ள புரோ பெரியாராட்டு ஸ்டாலின், எடப்பாடி,
விஜய் அவர்கள்
அன்டெஸ்டட் not proved களத்துக்குள்ள வராத பாப்புலாரிட்டி கொண்ட க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி கொண்ட கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்த விஜயும் பெரியாருக்காக நிற்கிறாப்புல. சீமான் பெரியாரை கடுமையாக விமர்சிச்சு நிற்கிறாப்புல. இந்த இடம் தான் சீமானுக்கு துணிச்சலான முடிவு. Fortune favours the brave. Tamil மண்ணில் பெரியாரை ஏற்றுற முடியுமா? தமிழ் மண்ணில் பெரியாரை ஏற்றுற முடியுமா? எவ்வளவு கருத்துருவாக்கிகள், எவ்வளவு ஆதரவாளர்கள், எவ்வளவு ஊடகத்துல பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க. அவங்க வந்து சீமான உண்டு இல்லைன்னு பண்ண மாட்டாங்களா? எத்தனை கிறிஸ்தவ முஸ்லீம்கள்லாம் பெரியார் இதுக்குள்ள பதுங்கிக்கிடுவாங்க. எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சில கிறிஸ்தவ முஸ்லீம்கள்லாம் பாஜகவை எதுக்கிறதுக்கு பெரியார் இதுக்குள்ள பதுங்கி விடுவாங்க. அப்போ அவ்வளவு பெரிய சக்தி பெரியாருங்கிற சக்தி, அந்த சக்தியை சீமான் சிம்பிளா எதிர்க்கிறார். அப்ப சீமான் நம்புறது வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழ் தேசியம், தமிழ் தமிழர். தெளிவா சொல்லிட்டாரு, நீ தமிழர்னு நினைக்கக்கூடிய முஸ்லீம் என் கூட வா, நீ தமிழர்னு நினைக்கக்கூடிய கிறிஸ்தவன் என் கூட வா, நீ தமிழம்னா நீ மெஜாரிட்டி, இல்லைன்னா நீ மைனாரிட்டி. நீ மைனாரிட்டியா உன்னை அச்சப்படுத்தி உன்னை வாழ வைக்கிறான், நீ மெஜாரிட்டி உன்னை பயமுறுத்தி அரசியல் பண்றான், நீ மெஜாரிட்டின்னா உன்னை எவனும் பயமுறுத்த முடியாது. நாம உனக்கு நான் பலம், எனக்கு நீ பலம், ஒரு தமிழனுக்கு இன்னொரு பலம், தமிழனா நம்ம நிற்போம்னு அந்த திராவிட அரசியல் தமிழர் அரசியலுங்கிறதுல சீமான் அதுல மேல நிற்கிறார். இதுல இன்னொன்னு விஜயும் திருமங்கலம் சரத்குமார் மாதிரி மாற்றார், திருமங்கலம் சரத்குமார் மாதிரி விஜய் மாற்றார்.
எந்த விஷயத்துல சார்?
திருப்பரங்குன்ற இஷ்யூ சீமான் வந்து அந்த இடத்துல தமிழ் தேசிய அரசியலை சொல்றார். நீங்க இதுல ஆர் எஸ் எஸ் இதுல வந்துட்டாருன்னு சொல்லக்கூடிய சீமான திருப்பரங்குன்றம் விஷயம் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. திருப்பரங்குன்றம் விஷயம் சீமான் சொல்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது.
அது அவருடைய கருத்து, இது உங்களுடைய கருத்துன்றாங்க.
கில்லிங் இன் சைலன்ஸ் சீமான ஆளாக்க கூடாதுங்கிறதுக்காக நான் உண்மையாட்டும் நேர்மையாட்டும் தகவலை பேசுறேன். எதையும் மூடி மறைச்சிட்டு போக நான் தயாரில்லை. அந்த இடத்துக்குள்ள விஜயால கருத்து சொல்ல முடியல. கருத்து சொன்னா சினிமா ஆடியன்ஸ் இந்துக்கள் மத்தியில பாதிக்கிறோம்னு நினைக்கிறார். சினிமா பார்க்கிறவன் வந்து கைவிட்டுருவானோன்னு நினைக்கிறார்.
இன்னும் ஒரு படம் தானே சார் இருக்கு.
அது அவர் சொல்றாரு.
புரியுது.
அந்த ஒரு படமும் விழுந்துட்டுன்னா சிவகார்த்திகேயன் தட்டி தூக்கிட்டான்னா அப்ப அதை கண்ணும் கருத்தமா அதுக்குள்ள ஒரு படம் இல்லை, நிறைய நடிப்பார் அவர்.
ஆமா, வேற ஒன்னா வராங்க.
ஐம்பத்தஞ்சு வயசுல வந்து நான் வர அவர் நடிக்கலானா தான், அஞ்சு வருஷம் நடிக்கலானா தான் அவர் நடிக்கலான்னு அர்த்தம். பாபாவுக்கும் முந்தின படத்துக்கும் இடைய இடைவெளி சீமான் விஜய்க்கு ரஜினிகாந்துக்கு நாலஞ்சு வருஷம், லிங்காவுக்கும் முந்தைய படத்துக்கு இடைவெளி நாலஞ்சு வருஷம்.
அஞ்சு கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் அவர்கள்
இப்போ அஞ்சு வருஷம் இடைவெளி விட்டு வரலன்னா தான் அவர் விலகிட்டாருன்னு அர்த்தம். அதுவரை அவர் விலகுன்னு சொல்றதை தண்ணியில தான் எழுதணும்.
நிச்சயமா
ஐம்பத்தஞ்சு வயசானா இப்பவே ஒரு சோர்வு இருக்கு முகத்துல அவருக்கு, சம் ஒரு டல்னஸ் இருக்கு. அப்போ அந்த ஐம்பத்தஞ்சு வயசுனா அதுக்கப்புறம் அவர் ஹீரோவா எடுபட முடியாது. அப்போ அவர் நான் நடிக்கலைன்னு சொன்னாதான் அது கடைசி படம். அஞ்சு வருஷம் டைம் கொடுத்துதான் அது அவருக்கு கடைசி படம் நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போ அவரை முடிவு பண்ண முடியாது.
முப்பத்தி ஒண்ணுல முடிவு பண்ணிக்கலாம்.
எனிவே சினிமா ஆடியன்ஸ் பாதிக்கும். சீமான் அதை பார்க்கல. திருப்பரங்குன்ற விஷயத்துல என் கருத்துக்கு மாறுபட்ட கருத்துனாலும் ஒரு கருத்தை சீமான் அதுல தெளிவா சொல்லிடுறாரு. அப்போ அதுல தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி அந்த கருத்தை சொல்றாரு. தமிழர் மெய்யில சொல்லி அந்த கருத்தை சொல்றாரு. அப்போ நீங்க கோயில்ல தமிழ் இல்லைங்கிறதுல சீமான் தமிழ் அர்ச்சனையில நிற்கிறார். நீங்க ஆர் எஸ் எஸ் இதுல நின்னாருல சீமான பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, என் தமிழ் இல்லைன்னு சீமான் தான் கேட்கிறாருங்கிறத பாராட்டுங்களா? அதையும் இதையும் பாராட்டிக்கிட்டு சீமான் எதுனாலும் தன் நிலைப்பாட்டை வெளிப்படையா மறைஞ்சிருந்து எதுவும் பண்ணாம நேரடியா அவர் நிற்கிறாரு. அது விஜயிலுங்கிற ஆர் எஸ் எஸ் அமைப்போட ஒரு கூட்டத்துல வந்து பெரியாரை விமர்சிச்சு பாரதியாரை புகழ்ந்து பேசுறாரு. அதை சொல்லக்கூடிய நீங்க பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் கேட்கிறாருங்கிறத சொல்ல வேண்டியது தானே. இதை கேட்கக்கூடிய நீங்க இண்டோ பாக் வாரை பற்றி கருத்து சொன்னா இந்துக்கள் மத்தியில படம் பார்க்க மாட்டாங்கிற ஒரு அச்சத்துல கோழையா இருக்கக்கூடிய விஜய் மாதிரி இல்லாம போல்டா இந்தியாவிலே முலாயம் சிங் யாதவ், தேஜஸ்வி யாதவ், சீமான் மட் மூணு வரும் தான் இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு ஒரு ஒரு கடுமையான கருத்தை சீமான் சொல்றாரு.
முன்னூறு
சிந்து நதி நீரை தடுத்து தப்புங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. மீண்டும் சொல்றேன், அவருக்கு கருத்து அது. அப்போ அந்த கருத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு துணிச்சலும் மக்களை நம்பிப்பட்ட ஒரு தெம்பும் திராணியும் சீமானுக்கு இருக்குது. விஜய் இதுவரை இந்தியா பாக் வரல கருத்து சொன்னாரா?
நிச்சயம்
இதை ஏன் கருத்து சொல்லல? பாண்டே இதை பற்றி பேசுவாரா? ரங்கராஜ் பாண்டே இண்டோ பாக் வாரத்துல விஜய் ஏன் கருத்து சொல்லலைன்னு பேசுவாரா? நான் சீமான் கடுமையான ஒரு எதிர்ப்பு கருத்தை சொல்லியிருக்காரு. மோடிஜியின் வெற்றிங்கிறார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் ராணுவத்துக்கு எதிராக ஒரு ஊர்வலம் நடத்துறாரு. சீமான் ரெண்டு பேருக்கு எதிரான ஒரு கருத்தை அந்த இடத்துக்குள்ள சொல்றாரு. நதி நீரை தடுக்கக்கூடாதுன்னு பாகிஸ்தான் முஸ்லிம் விவசாயிகளுக்காக பேசுறாரு. ஸோ அவரு அவர் கருத்தை போல்டா பேசுறாங்கிறதா உண்மை. அந்த போல்ட்னஸ் மற்றவங்களுக்கு இல்லை. குறிப்பா வியாபார அரசியலுக்கு, சந்தர்ப்ப அரசியலுக்கு, சுயநல அரசியலுக்கு நான் தற்கொலையெல்லாம் விஜய் சொல்ல மாட்டேன். வியாபாரி, சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பச்சோந்தி, தற்கொலையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். விஜய நல்லா விவரம் தெரிஞ்சவர், தனக்கு சினிமா பிசினஸுக்கு எது லாபம் அதை தெளிவா பார்த்து பண்ணக்கூடிய ஒரு வியாபார அரசியல்வாதி அவர். அரசியல் வியாபாரி விஜய், தற்குறி விஜய் அல்ல, அரசியல் வியாபாரி விஜய். நாம் தமிழர் தம்பிகள் இதைத்தான் எடுத்து முன்னெடுக்கணும்னு நான் என்னோட கோரிக்கையா வைக்கிறேன். தற்குறின்னு சொல்றதை விட அரசியல் வியாபாரின்னு சொல்லணும் விஜய். ஏன்னா அவரு திருப்பரங்குன்றத்துல கருத்து இல்லை. சீமான் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவான கருத்தை தமிழ் தமிழர் தமிழர் மெய்யியல் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லி அவருக்கு இஷ்யூவை முன்னெடுத்து அவர்கிட்ட ஒரு கொள்கை இருக்கு, அதை வச்சு சொல்றாரு. விஜய் அங்க சொன்னா முஸ்லீம் படம் பார்க்க மாட்டான், இங்க சொன்னா இந்துக்கள் படம் பார்க்க மாட்டான்னு அரசியல் வியாபாரியா தற்குறியா அல்ல, அரசியல் வியாபாரியா கருத்து இல்லை. அதே மாதிரி இண்டோ பாக் வாரில் அகிலேஷ் யாதவ் தேஜஸ்வி யாதவ் விட ஸ்ட்ராங்கான கருத்தை சீமான் சொல்றாரு. மீண்டும் சொல்றேன், எனக்கு அது உடன்பாடு இல்லை. ஆனா ஒரு கருத்தை சொல்றாரு. அங்க ஒரு கருத்தை சொன்னா முஸ்லீம் படம் பார்க்க மாட்டான்னு விஜய் வந்து கருத்தே இல்லாம அளவுக்கு இருக்கிறாங்க. நாட்டுல விஜய் மட்டும்தான் அரசியல் வியாபாரம் தெரியும்னு நினைச்சுக்கிட்டு சுயநலமா கருத்து இல்லாம விஜய் இருக்க முடியாது. பெரும்பாலான மக்களே தங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்து தான் இன்னைக்கு அரசியலை கணிக்கிறான்னு சொன்னா விஜய் அரசியல் வியாபாரியா இருக்காருங்கிறது மக்களுக்கு தெரியும். விஜய் திருப்பரங்குன்றம் விஷயத்திலையும் இந்து முஸ்லீம் விஷயத்திலையும் இண்டோ பாக் இந்தியா பாகிஸ்தான் விஷயத்திலையும் அவர் வந்து தற்குறியாக அல்ல, அரசியல் வியாபாரியாக இருக்கிறார். விஜய் தற்குறி அல்ல, சுயநலமும் சந்தர்ப்பமும் கலந்த அரசியல் வியாபாரி. இதை விஜய்க்கு எதிராக மக்கள் மத்தியில கொண்டு போகக்கூடிய சேகுவாரா ஜெயசங்கரனாலும் சரி, மற்ற சகோதரர்கள் பயில்வான் ரங்கநாதனாலும் சரி, விஜய் அரசியல் வியாபாரி, லாப நோக்கத்துக்கு தான் இருப்பாப்புல. மக்கள் நலனோ ஒரு விஷயத்துல கடுமையா விஷயத்தை கருத்தை சொல்றதுக்கோ ஒரு துணிச்சல் கிடையாது. லாப நஷ்ட கணக்கை பார்ப்பாரு. அதுல தற்குறியா அவர் இல்லை, மிகப்பெரிய சுயநலவாத சந்தர்ப்பவாத அறிவாளியா அவர் இருக்கார். சுயநலவாத சந்தர்ப்பவாத அறிவாளியா பச்சோந்தியா அரசியல் வியாபாரியா இருக்கிறாருங்கிறத ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு இதை நாம் தமிழர் தம்பிகள், சகோதரி கார்த்திகா போன்றவங்க, சாட்டை துரைமுருகன் போன்றவங்க, அபுபக்கர் போன்றவங்க, தாரிகா போன்றவங்க, இடும்பாவனம் கார்த்திக் போன்றவங்க, இசை மதிவாணன் போன்றவங்க மக்கள் மத்தியில கொண்டு போங்க. விஜய்க்கு ரெட்டை வேடத்தை பச்சோந்தித்தனத்தை இதன் மூலமா தான் நீங்க தோல்விக்க முடியும். வெறும் தற்குறின்னு சொல்றதோட மட்டும் விட்டுறாதீங்கிறதா என்னோட கருத்து. ஸோ சீமான் இந்த இடத்துக்குள்ள எதுலையும் கிளியர் கட்டா கிளாரிட்டியோட தெளிவா நிற்கிறார். இதுதான் சீமானுக்கு பலம். இந்த பலத்துலதான் கமலஹாசன சீமான் மிஞ்சினார். இந்த பலத்துலதான் கமலஹாசன சீமான் மிஞ்சினார். கமலஹாசன் வரும்போது சீமானுக்கு ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடு ஓட்டு தான். அவரை அவரை கிளாரிட்டியோட நின்னனால தான் சீமான் அதுல மிஞ்சினார். இப்போ தெளிவில்லாத குழப்பவாதியா, சுயநலவாதியா, சந்தர்ப்பவாதியா, அரசியல் வியாபாரியா இண்டோ பாக் வார்லையும் திருப்பரங்குன்றம் விஷயத்திலையும் கருத்து சொன்னா தன்னை பாதிக்குமோங்கிற அரசியல் வியாபார அரசியல் பண்ண வந்த விஜய்க்கு மத்தியில வெளிப்படையா ஆர் எஸ் எஸ் அமைப்பு கூட்டத்துக்குள்ள சீமான் இருக்கிறார். இதே சீமான் ஆர் எஸ் எஸ் கருத்துக்கு எதிரான கருத்துக்களையும் தமிழர் மெய்யல்னு திருப்பரங்குன்றம் விஷயத்திலே இருக்கிறார். So fortune favours the brave. இந்த ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்ங்கிறதான் கமலஹாசனை தாண்டி எட்டு விழுக்காட்டுக்கு சீமானை கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கு விஜய் ஜீரோ விழுக்காட்டுல இருக்கிறாரு. அவருக்கு வந்து கிளாரிட்டி இல்லாதனால விஜய் சீமான் கம்பாரிசனும் சீமான பெரிய அளவு உயர்த்தும். திராவிடம்ங்கிற இதுல பெரியார் பக்கம் நிற்கக்கூடிய ஸ்டாலினுக்கு தான் கொஞ்சம் நஞ்ச பெரியார் ஆதரவாளர்களும் வாக்கு கிடைக்கும். வீரமணி, அவரு அந்த பெரியார், நிறைய பெரியாரிஸ்ட் இருக்காங்களா, பெரியார் திராவிட கழகம், நிறைய பெரியார் அமைப்புகள் இருக்கு.
தொல்திருமணி போன்றவர்கள்
எல்லாமே ஒட்டுமொத்த பெரியார் திராவிட கழக அமைப்புகளும் வந்து ஸ்டாலினை தான் ஆதரிக்கிறாங்க. ஏன்னா வெற்றி பெற்ற ஸ்டாலினை தான் ஆதரிக்காங்க. நம்ம கலைஞர் காலத்திலேயாவது ஒரு சில பெரியார் இது வந்து என்ன திரு இது ரத்த கண்ணீர் வசனகர்த்தா தங்கராசு, அவர் ஒரு திராவிட கழகம் வச்சிருந்தார். அவர் வந்து எம்ஜிஆர் ஆதரிச்சுட்டு இருந்தாருன்னா வீரமணி கலைஞர் ஆதரிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி அந்த பெரியார் இதுலேயே ரெண்டு இருக்கும்.
ரெண்டு நிலைப்பாடு,
ஒன்று ஒன்று ஜெய ஜானகி அம்மையா இருக்கும், ஒன்று ஜெயலலிதா அம்மையா இருக்கும், இன்னொன்று வந்து கலைஞருக்குமான ஆதரவுங்க நிலைமை இருக்கும்.
கலைஞர்
இப்போ எல்லா பெரியார் அமைப்புகளும் வந்து
திமுக வாதம்
திமுக மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரிக்கிறாங்க. அப்போ பெரியார சீமான் விமர்சிக்கிறதுல அந்த போலரைசேஷன்ல ப்ரோ பெரியாரிஸ்ட் எல்லாம் வந்து ஸ்டாலின் ஆதரிப்பாங்க. பிராமணர்கள் வந்து ஒரு சில வியாபார பிராமணர்கள் தவிர, அவங்களுக்கு வெப்பு வியாபாரம் போடணும், சில வியாபாரம் ஓடணும் அவங்களுக்கு, அந்த வியாபார பிராமணர்கள் தவிர சாதாரண நடுநிலை பிராமணர்கள், தேசபக்தியும் தேவபக்தி உள்ள பிராமணர்கள், ஆதன்லையும் புதியகத்திலையும் அஸ்ட்ராலஜரா வராரு விஜய்னு நம்ம தம்பி ஒருத்தர், ஆதன் விஜய்னு தான் சொல்லுவேன், சொல்லியிருப்பேன். அந்த தம்பி போன்றவங்கெல்லாம் அவங்க வந்து மோடிஜி பிரதமர்னு வாக்களித்த தம்பிகள், மோடிக்காக என் நாட்டின் இறையாண்மைக்காக ஒற்றுமைக்காக மிக கடுமையா உழைக்கக்கூடிய அந்த அஸ்ட்ராலஜர் தம்பி, அஸ்ட்ராலஜிலையும் நல்லா இருக்கிறான். அந்த தம்பி போன்றவங்கெல்லாம் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அண்ணன் வெளிப்படையா போல்டா வந்திருக்கிறார், இந்த போல்ட்னஸுக்கு அவருக்காக நாங்க நிற்போம், அவர் நிறுத்துற கேண்டிடேட்டுக்கெல்லாம் நாங்க உழைப்போம்னு அவர் சொல்றாப்புல. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா பிராமண குழுக்கள் மத்தியிலையும் சீமானை கடுமையா தூக்கி கொண்டாடுறாங்க. இது இது இதுல உலகம் ஃபுல்லா உள்ள பிராமணர்கள் வந்து சீமானை தூக்கி பிடிக்கிறாங்க. பிராமணர்கள் மட்டுமல்ல, பாரதியாருங்கிறது ஜாதி கடந்த ஒரு கவிஞர்னு சொல்லும்போது எல்லா பல எரு பறையருக்கும் புல எருக்கும் மரவருக்கும் விடுதலை விடுதலைன்னு எல்லாத்தையும் தான் அவர் பாடுறாரு, எல்லாத்தையும் தான் அவர் பாடுறார் விடுதலை சுதந்திரம்னு சொல்லும்போது அவருக்கு பாட்டிலே இருக்குது.
தலைவர்
சீமான் அதெல்லாம் நிறைய வெளிப்படையா சொல்றார். ஸோ இந்த இடத்துக்குள்ள இதை எதிர்த்து மதிர்த்து மறுத்து கருத்தாளம் பண்ணக்கூடியவங்க வந்து வீரமணி அவர்கள் தான். அவங்க கருத்தையே வேணா சொன்னா பதிவு பண்றேன். இது பாப்பானை ஐயர் என்று அழைத்த காலம் போச்சு, வெள்ளை பரங்கிய துறை என்று அழைத்தது காலம் போச்சுங்கிறது பாரதியார் சொல்லக்கூடியதை வீரமணி மாறுபட்ட கருத்தை வச்சு விமர்சனம் பண்ணுவார். அது அவருக்கு உரிமை அந்த கருத்து. அப்படிப்பட்ட வீரமணி இன்னைக்கு வந்து ஸ்டாலினை தான் ஆதரிக்கிறார். அப்போ ப்ரோ பெரியாரிஸ்ட் எல்லாம் ஸ்டாலின் பக்கம் இருக்கிறாங்க. பாரதியார் ஓட சிறப்புகளை சொல் சொல் சொல்லக்கூடிய சீமான் பக்கம் மற்ற தரப்பு வந்து போல்ரைஸ் ஆகுறாங்க. அது கண்ணுக்கு எதிராக தெளிவா தெரியுது. அந்த அடிப்படையில இன்னைக்கு பெரியார் ஆதரிச்சு பெரியாருக்கு பாரதரத்னா கேட்கக்கூடிய அதிமுகவுக்கும் ஒண்ணும் இல்லை, இதுல நஷ்டம்தான். மோடி பிரதமரை ஓட்டடிச்ச பிராமணர் ஓட்டு எடப்பாடிக்கு விழாது. விஜய்க்கும் இதுல நஷ்டம்தான். பட் கொஞ்சம் பேர் அவர் சினிமா ரீதியாட்டு அவர் பெரியார் திடல்ல போய் பெரியாருக்கு மாலை போட்டதும் ஆ ஊ ஈ ஆ ஊன்னு வெட்டியா பேசினாங்க. இப்போ விஜய் வந்து பெரியாரை விமர்சிச்சக்கூடிய சீமானுக்கு எதிராக registered party leader zero percentage Vijay, registered party leader, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தலைவர் பெரியார் விமர்சிக்கும் போது அதுக்கு கூட பதில் சொல்ல முடியாத ஒரு நபராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல பெரியாருக்கு அவர் பேசினா பாராட்டிடலாம், அது அவர் விருப்பம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்விதான், சுருக்கமாக அவங்க பதில் சார். பிராமண கடப்பாறை வைத்து திராவிடத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. அதிமுக தவெக வந்து திமுகவுக்கான கருத்து தான், நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. ஆனால் இது மொத்தமாக தானே சார் வைக்கிறாரு அவர் அந்த கருத்து.
மொத்தமா தான் வைக்கிறாங்க. இப்ப பெரியாருக்கு நீ போட்டியா, இப்பதான் நீ தான் பெரிய போல்டாச்ச, நீ தான் பெரிய சிங்கமாச்ச. உன் கொள்கை தலைவர் பெரியார ஒருத்தர் அடி நொறுக்கிறார, பேசி பாரு, ஆதவர்ஜுனா பேசி பாரு, ஜான் ஆரோக்கியசாமி பேசி பாருங்களா. அப்ப என்ன சொல்றாரு சீமான்? ஆதவர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி போன்ற நாயுடு ரெட்டிகள்லாம் பெரியார் பின்னணியில இருந்து தமிழர்களை ஏமாத்துறாங்கிறதான் சொல்றாப்புல சீமான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு இன்னைக்கு பெருசா போகுதுன்னா சீமான் அதுல எம்ஜிஆர் அடிக்கிறாரு. எம்ஜிஆர் மேனன் மலையாளி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தா மேனன் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு போகும், இங்க எத்தனை மலையாளி இங்க ஆதிக்கம் பண்றான்னு தெரிஞ்சு போகும்னு எம்ஜிஆர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலன்னு தானே சீமானே சொல்றாரு.
சீமான் அடிக்கிறார்.
அப்ப எம்ஜிஆரே அந்த இடத்துல அடிச்சு போட்டுட்டு போயிட்டாரு சீமான். கருத்து அல்ல. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மகத்தான மாமனிதர், சமூக நீதிக்கு பெரிய தொண்டாற்றினாரு, கலைஞரோட ஒரு புத்திசாலித்தனமா தலைவர், அது வேற விஷயம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதுக்காக நீங்க எடுக்கலன்னு எம்ஜிஆரே அடிச்சுட்டாரு. அப்ப நீங்க சொந்தமா நடக்கக்கூடிய சுத்த வீர சிங்கம் தான் இந்த மாதிரி அடிக்க முடியும். நீ பிறவிக்கோள அல்லது உன்னோட இதுவே வந்து ஊன்றுகோலோட நடக்கக்கூடியவன். சினிமாவுக்கு வந்து ரஜினிகாந்த் ரசிகன், அண்ணாமலை தம்பி ஆட வந்துன்னு ரஜினிகாந்த் ஒரு ஊன்றுகோலை எடுத்த, இப்போ வந்து அரசியலுக்கு எம்ஜிஆருங்கிற ஒரு கோல் ஊன்றுகோலை எடுத்திருக்கிற. அப்போ ஒன்னால அந்த ஊன்றுகோலை எடுத்துட்டு போகக்கூடிய ஒன்னால எம்ஜிஆர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மலையாளி மேனனுங்கிறனால தான் எடுக்கலைங்கிறத ஒன்னால எப்படி சொல்ல முடியும்? மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான், மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான், தெளிவா தெரியும்.
நிச்சயமா
ஐயா எஸ் ஏ சந்திரசேகரன் நான் குறை சொல்லலை. அவர் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் கலைஞருக்காக நின்ன ஒரு சுத்த வீரர் தான். அவரை நான் குறை சொல்லலை. ஒரு வார்த்தை ஃப்ளோவில் வந்ததுனால எஸ் ஐயா நான் குறை சொல்ல நினைக்காண்டாம். எதுனாலும் நம்ம நியாயமான கருத்தை தான் முன்வைப்போம். அந்த வகையில இன்னைக்கு சீமான் ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு தன் கருத்தை எல்லா இடத்துலையும் தெளிவா உறுதியா முன்னெடுத்து வைக்கிறாரு. நிச்சயமா அவருக்கு லீடர்ஷிப்பு பெரிய அளவுக்கு உயரும். கமல்ஹாசன் லீடர்ஷிப்ல அவர் உயர்ந்ததுனால தான் இன்னைக்கு எட்டு விழுக்காடு வந்துட்டாரு. கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு ஒரு குழப்பவாதியாட்டு, ஒரு கிளாரிட்டி இல்லாத இல்லாதவராட்டு விஜய் இருக்கிறாரு. ஸோ விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும்னு நான் சொல்றது இன்னைக்கு வந்து நடைமுறை சாத்தியமாகுது. களம் எப்படி அமைதின்னு பார்த்துக்கிட்டு தான் சொல்ல முடியும். விஜய் அன்புமணியை தூக்குறாரா, எடப்பாடி அன்புமணியை கையில் எடுக்கிறாராங்கன்னு தெரியாம என்ன கருத்து கணிப்பு வேண்டி கிடக்கு?
நிச்சயமா, ஏன்னா மெயின் ரோல் ப்ளே பண்றாங்க அவங்க.
என்டிஏ அணியில யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு தெரியாம என்ன கருத்து கணிப்பு வேண்டி கிடக்கு? யார் என்டிஏ? இப்போ அன்புமணி அங்க போனா என்டிஏல இல்லை. இப்போ என்டிஏ அணி வச்சு கருத்து கணிப்பு எடுக்கிறது எந்த நியாயம்? சும்மா கருத்து கணிப்புங்கிறது ஒரு வியாபார தந்திரம். கருத்து கணிப்புங்கிறது ஒரு மக்கள் கவனத்தை திசை திருப்பும் செயல். இது களம் அமைஞ்சு வரக்கூடிய கருத்து கணிப்பு. மீண்டும் நான் சொல்றேன், துக்ளக்கில் வர்றது ஏறக்குறைய நான் பல பல தேர்தல்களை பார்க்கும்போது சரியாக தான் இருந்திருக்கு. ஸோ இந்த களம் களம் அமையதுக்கு வர முன்னாடி உள்ள கருத்து கணிப்புகள் பொறுத்தளவில் அது போலரைசேஷன் வந்துன்னா பஞ்சாப் பறந்துடும்.
குறிப்பா ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.